அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்குறோம்னா, மே மேலூருக்கு மேலூரில் உள்ள ஆட்டங்குளம் என்ற பகுதியில் வந்து மிக ப பிரந் பிரமாண்டமான சிறந்த முறையில் டிடிசி அப்ரூவ்டு அரசு அனுமதி பெற்ற பிளாட்டுகள் விற்பனைக்கு வந்துள்ளது. மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வருவது. மூணு சென்டில் இருக்குது, அஞ்சு சென்டில், ஆறு சென்டில் ஒவ்வொரு வகையில் இருக்குது. இன்று பிரம்மாண்டமாக தொடங்கப்பட்டுள்ளது. விற்பனைக்கு தேவைப்படுவங்க இந்த மொபைல் நம்பரை இதில் டிஸ்பிளே காட்டப்பட்டுள்ள மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். மேலும் நமக்கு என்ன தேவை, அடிப்படை தேவைகளோ, தண்ணி வசதிகள் எல்லாமே அங்கே அருகிலே இருக்குது. முப்பது அடி ரோடு, அகல அகலமான ரோடு போடப்பட்டுள்ளது. தார் ரோடோடு இருக்கின்றது. மேலூர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஏன்னா மதுரை வந்து இப்போது வந்து மெட் மெட்ரோ சிட்டி என்று அழைக்கப்படுகிறது. மெட்ரோ ட்ரெயின் வேறு வருது. அதுவும் மிகப்பெரிய பேருந்து நிலையம் வேறு பக்கத்திலே வருது. வீடுகள் அருகில் உள்ள இருக்கிறது. இந்த வாய்ப்பை வந்து அனைவரும் பயன்படுத்தணும். இப்போ இப்போயே பார்த்தீங்கன்னா அதிகமான ஆட்கள் வந்து இடத்த பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து டக்கு டக்குன்னு புக் புக் ஆகிக்கிட்டே இருக்குது. பின்னாடி தேவைன்னா இப்போயே நம்ம வாங்கி வச்சுக்கிட்டா தான் அதனுடைய அருமை தெரியும். ஆனால் பின்ன பின்பு வந்து நம்மளோட இதுங்களுக்கு வந்து மதிப்பு வந்து அதிகமாகிக்கிட்டே போகுது. இடத்துல போடுற பணம் வந்து என்றைக்கும் விரயமாகாது. அந்த அளவுக்கு உள்ளது, மதிப்பு கூடிக்கிட்டே போகுது. இப்போ சில லட்சங்களை போடும்போது பின்பு வந்து பல லட்சம் மாறும். அந்த அளவுக்கு வந்து அருமையான பகுதியில் வந்து அமைந்துள்ளது. இந்த இடத்துல வந்து தேவையான அனைத்து வசதிகளையும் செய்தரும். பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே ஒரு சிறிய மலை இருக்குது. வீடுகள் ப பல கட்டு கட்டியுள்ளது. மேலும் மெட் அதிகமான போக்குவரத்து உள்ள இந்த இடம் வந்து உள்ளது. ஊர்கள் வீடுகளுக்கு அருகிலேயே அமைந்துள்ளது. ஒவ்வொரு பிளாட்டுக்கும் தனி முப்பது அடி ரோடு, தார் ரோடு போட்டு போட்டு போட்டுள்ளது. தேவைப்படுவோர் இதில் உள்ள இணைப்பை இணை நம்பரை இணைத்துள்ளோம். அந்த நம்பரை தொடர்பு கொள்ளலாம். இது ராஜீவ் நகர் என்று பெயர் பெயரிடப்பட்டது. இது வந்து இந்த நிறுவனம் வந்து கேடிஎம் என்று அழை கேடிஎம் என்ற நிறுவனத்தின் மூலம் ராஜீவ் நகர் உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து ராஜீவ் நகர்ன்றது ஃபுல் பிளானிங், கெச்சிங் எல்லாமே கொடுத்துள்ளோம். இது தொடர்பு கொள்ள தேவைப்படுவோர் அனைவரும் மற மறக்காமல் தொடர்பு கொள்ளவும்.